அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இந்த வீக்கெண்டுக்கு நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டீ மேக்கர் தாங்க ஆஃபரில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. எவ்ரி வீக்கெண்டுக்கு ஒரு நியூ ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து ஆஃபரில் கொண்டு வருவோம். இந்த வீக்கெண்டுக்கு நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டீ மேக்கர் தாங்க இருபது கேஜி வந்து நம்ம வந்து ஆஃபரில் கொண்டு வந்துருக்குறோங்க. மொத்தம் நாலு சைஸில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. ஃபஸ்ட் ஒன்று வந்து ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டி, செகண்ட் ஒன்று வந்து எட்நூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. தேர்டு ஒன்று வந்து one point two litre capacity, fourth one வந்து one point seven litre capacity கொண்டதுங்க. எல்லாமே இருபது கேஜி டேரக்ட் ப்ரெஸ்ஸிங்கில் வந்து சைடில் ஹேண்டில் வந்து ரிவீட் வச்சு நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. ப்ரைஸு வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போது, செகண்ட் ஒன் வந்து முந்நூற்றி பத்தொம்போது, தேர்டு ஒன் வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு, ஃபோர்த் ஒன் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சுங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்மக்கிட்ட டெலிவரி வாங்கிக்கலாங்க. ஃபுல் செட்டு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். WhatsApp order தாங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.